உருவாக இருந்தால் அந்த வியாழக்கிழமை நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய பெரிய குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், அதாவது வந்து ஒரு நிறைந்த குணம் இருக்கும். முருகனுடைய நமக்கு முருகனே உபாசன தெய்வமா நமக்கு இருக்கார் அப்படின்னா நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அடிக்கடி முருகனுடைய உபாசனை தெய்வம் அப்படின்னா முருகனே நமக்கு நல்ல பலமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாருன்னா தன் சுய சம்பாத்தியத்துல தானே நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி இருக்கும், ஒரு ஆணவம் இருக்கும், ஒரு முடிவெடுப்பதில் த தன்னால எடுக்க முடியுங்கிற ஒரு தைரியம் இருக்கும், கோபம் இருக்கும், ஆக்ரோஷம் இருக்கும். ஆனால் நினைச்சதை சாதிக்கிற வெறி இருக்கும், சாதிப்பாங்க. இதுவும் நம்ம ஜாதகத்துல தான் இருக்கும். இப்போ நம்ம ஜாதகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதாவது மகாலட்சுமி தான் உபாசன தெய்வமா நமக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க போய் பாருங்களேன், அந்த வீட்டினுடைய முகப்பை பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கும். டெக்கரேஷன் சுத்தமா இருக்கும். வீட்டை சுத்தி எந்த குப்பையும் இருக்காது. வீடு வாசனை நிறைந்ததா இருக்கும். வீட்டை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகான தோற்றத்துல இருக்கும் அந்த வீடு. சுத்தி சுத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் கொஞ்ச நேரம் தங்கிட்டு போகலாம், உட்காந்து போகலான்னு கூட தோணும். அவ்வளோ ஒரு அமைப்பை அந்த வீடு பெற்றிருக்கும். அது லட்சுமியினுடைய கடாட்சம் பெற்றதா அவங்க இருப்பாங்க. சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பெற்றதா இருப்பாங்க. நிறைய நல்ல சுத்தமான ஆடைகள் உடுத்துவாங்க, அழகான ஆடைகள் உடுத்துவாங்க, வாசனையான திரவியங்களை பயன்படுத்துவாங்க. உடல் முழுவதும் அவங்க வீடு முழுவதும் சுத்தமாக இருக்கும். உடல் முழுவதும் நல்ல வாசனை திரவியங்கள், எப்பவுமே சுத்தமாக இருப்பாங்க. அழுக்கான உடைகளை அணிய மாட்டாங்க. இப்படி நம்ம ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் ஆளுமை செய்யும். அந்த ஆளுமை செய்யக்கூடிய கிரகத்தினுடைய திசா புத்திகள் வரும்போது நமக்கு வேண்டியது அள்ளி கொடுக்கும். அதான் உபாசன தெய்வம், அள்ளி கொடுக்கும் உபாசன தெய்வம்னு சொல்லுவாங்க. திசா புத்திகள் இப்போ நீங்க இன்னைக்கு நிறைய பார்த்தோம்னா சுக்கிரதசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒண்ணுமே நடக்கல. குருதசை நடக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கல. இப்படி சொல்றவங்களா இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த கிரகம் நம்ம ஜாதகத்துக்கு அஞ்சு ஒன்பதா இருக்கு, நல்ல இடத்துல இருக்கு, நல்லது செய்யணும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது முடக்குலையோ அல்லது திதி சூன்யத்திலையோ ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்க்கறது இல்லை. அதனால சில பேருக்கு அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாம போயிருது. திசா புத்தி, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், திசா புத்திகள் தான் நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்குது. திசையும் புத்தியும் தீர்மானிக்காத விஷயம் எங்கேயும் யாருக்கும் எதுவும் நடக்க போறதில்லை. அப்ப இந்த திசா புத்திகள் என்ன சொல்ல போகுதோ அதுதான் நமக்கு நடக்கும்.
இப்போ இந்த தசாபுத்திகள் தீர்மானிக்க போகுது இல்லையா? நம்ம ஒரு ஜாதகம் அப்படின்னா ஒரு யோகமான ஜாதகமா இருக்கு ஐயா, ஐயா இது ஒரு புண்ணிய ஜாதகம்னு ஒருத்தர் சொல்றாரு, சோசியர் சொல்றாரு. புண்ணிய சாதகம், அது புண்ணியமான விஷயங்களை செய்தானா? இல்லை, நிறைய போராட வேண்டி இருக்கு. சரி, கோச்சாரத்துல குரு இங்கே இருக்காரு, சனி இங்கே இருக்காரு, உங்களுக்கு சாதகமா இருக்கு, உங்களுக்கு நல்லது செய்யுன்னு சொன்னாங்க. அப்போ ஒண்ணுமே நடக்கல. நீங்கள் போகக்கூடிய பாதை சரியான பாதையாக இருக்கணும், பாதையான சரியான வழியா இருக்கணும்னா தசாபுத்தி தான். இந்த தசாபுத்திகள் போடக்கூடிய ரோடு, தசாபுத்திகள் செலுத்தக்கூடிய பாதை, அது சரியான பாதையாக இருந்தால் அந்த இடத்த போய் சென்றடைய முடியும். அந்த வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் நம்ம சரியான பாதையை நோக்கி பயணிக்க முடியும். அதுதான் திசையும் புத்தியும். அப்ப திசா புத்திகள் நன்றாக இருந்தால் மட்டும்தான் நாம் நினைச்சதை சாதிக்கலாம், நினைச்சதை செய்யலாம், நினைச்ச இடத்துக்கு போக முடியும். திசா புத்திகள் சரியில்லாத போது நாம் நினைச்சதை சாதிக்கவும் முடியாது, நினைச்ச விஷயம் நமக்கு நடக்கவும் செய்யாது. அப்ப நமக்கு நல்ல திசை நடக்குதுன்னு சொன்னாங்களே, நல்ல புத்தி நடக்குதுன்னு சொன்னாங்களே, நமக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நம்ம புலம்பிட்டே இருப்போம். இப்ப இந்த இடத்துல தான் நம்மை ஆளுகின்ற, ஆட்சி செய்கின்ற உபாசன தெய்வங்கள் நமக்கு உதவியா இருக்கும், பரிபூர்ண வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதாரத்துல ஏற்றத்தை கொடுக்கும், பல வகையில நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஜாதகத்துல அஞ்சு ஒன்பதையும் நம்ம கவனமா பார்ப்போம். இந்த ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி பலம் பெற்று இருந்தாலும் அதுவே உபாசன தெய்வமா இருந்து நம்மளை காப்பாற்றும். சில பேருக்கு ஆக்ரோஷமா கத்துறாங்க, கோபப்படுறாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்ககிட்ட வந்து கோபம்தான் இருக்கு, ஒரு ஹாப்பினஸ்ஸா இல்லை, படபடப்பா இருக்காங்க. அவங்களெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பனா இருக்கும், முனியப்பனா இருக்கும். முனியும் கருப்பனும் ஆட்சி செய்கிற போது ஆக்ரோஷம் தான் இருக்கும்.